இந்தியன் ஏர்போர்ட்ல இருந்து வந்திருக்க அபிஷியல் ஜாப் ரெக்யூர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்திய விமான நிலையங்கள் ஆணையத்துல 490 இடங்கள் நிரப்பப்பட இருக்குது. அவற்றில் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் இதுல 90 இடங்கள். தகுதி சிவில் பாடத்தில் பொறியியல் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். அடுத்து ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்ல 106 இடங்கள். தகுதி எலக்ட்ரிக்கல் பிரிவில் பொறியியல் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ்ல எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கணும். இந்த பதவிக்கு 278 இடங்கள். தகுதி எலக்ட்ரானிக்ஸ் டெலிகம்யூனிகேஷன் சிறப்பு படிப்பு எலக்ட்ரானிக்குடன் எலக்ட்ரிக்கல் ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் பொறியியல் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்க்க போவது ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஐடி. இந்த இதுல 13 இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் computer science, computer engineering, IT, electronics ஆகிய பாடங்கள்ல ஏதேனும் ஒன்றில் பொறியியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது எம்சிஏ பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போவது ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஆர்கிடெக்சர். இந்த பணியிடங்களுக்கு 3 இடங்கள் நிரப்பப்பட இருக்குது. குவாலிஃபிகேஷன் ஆர்கிடெக்சர் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு இன்ஜினியரிங் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட பணிகளுக்கு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/5/2024 தேதியின்படி 27 வயதுக்குள் இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி எஸ்டியினருக்கு 5 ஆண்டுகளும் ஓபிசியினருக்கு 3 ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 40,000 முதல் 1,40,000. விண்ணப்பதாரர்களுடைய 2024 கேட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கான ஃபீஸ் 300 மட்டும். இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க www.aai.aero. என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 1/5/2024.